Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சில பஞ்சாங்கம் இருபது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணு விடியற் காலையில ஒரு மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அப்படின்றத விட இருபத்தி ஒண்ணு அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க சுக்கிர பகவான் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றான். அப்ப தொழில் ஸ்தானத்துல வந்து உட்காரக்கூடிய சுக்கிர பகவான் தொழில் சுக்கிரனா இருக்கான். இந்த தொழில் சுக்கிரன் என்ன பண்ண போறான், நீங்க என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் அதுல ஒரு மேன்மை, அதுல ஒரு முன்னேற்றம், அதுல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், அந்த தொழில் ஒரு எக்ஸ்பேண்ட் ஆகுறது, தொழில் நல்லா டெவலப் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்த போறான். தொழில் ஆல்ரெடி நான் தொழில் செஞ்சிருங்க, அந்த தொழில வந்து பாருங்க பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த பலவிதமான பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணி அந்த தொழில சாலிடா வந்து பாத்தீங்கன்னா உயர்த்துறதுக்கு சுக்கிரன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வந்து பாருங்க உங்களுக்கு சுக்கிரன் lord of one and eight அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு lord of one and eight, உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி எட்டாம் பாவம் துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இப்ப சுக்கிர பயிற்சி நல்லா இருக்க காலகட்டத்துல அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, என்னோட சுயம் சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள், ஆழ்மனது ஆசைகள் இருக்கு, நான் என்னோட அவுட்லுக்கை என்டையர்லி சேஞ்ச் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப நீட்டா, டீசென்டா, ரொம்ப அட்ராக்டிவா நான் மாறணும்னு ஆசைப்படுறேன். துலாம் ஆல்ரெடி அட்ராக்டிவா தான் இருப்பீங்க, பட் பியாண்ட் that இன்னும் கொஞ்சம் ஓவர் அட்ராக்டிவா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட ஆஹ் பிசிக்கை வந்து பாருங்க, எனக்கு கொஞ்சம் பாடி ஷேமிங் பண்ற மாதிரி நான் ரொம்ப வெயிட்டா இருக்கேன், ரொம்ப எலும்பு தோலுமா இருக்கேன். நான் வந்து என்னை வந்து பர்ஃபெக்ட் ஒரு ஃபிகரா மெயின்டைன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த மாதிரி ஆசைகள் இருக்கு அப்படின்னாலும் அது நிறைவேறும், பல ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எட்டாம் பாவம் என்னோட துஷ்டானம் குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. ஆஹ் பொதுவா வந்து பாருங்க எனக்கு சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எனக்கு வண்டி ஓட்டும் போது அப்பப்ப சின்ன சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. எனக்கு திடீர் திடீர்னு சமுதாயத்தை ஒரு அவப்பேறு, அவ சொல்லு, தலைகுனிவு இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல அது வராது. சுக்கிர பகவான் அதை ஏற்படுத்த மாட்டாரு அப்படின்னு அர்த்தம். சோ இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா?
மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல வந்து பாருங்க சூரியனும் கேதுவும் இணைவு. இந்த சுக்கிர பெயர்ச்சி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா புதனும் வந்து அந்த பாவத்துல இணைவார். அப்ப லாபஸ்தானத்துல சூரியன் புதன் கேது இணைவு அப்படின்றது எப்படி இருக்கு அப்படின்னா என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் கிளவர்னஸ்னாலையும் இன்டெலிஜென்ஸ்னாலையும் என்னோட கிரியேட்டிவிட்டினாலையும் நான் ஃபாரின்ல என்னோட தொழிலை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணேன், ஃபாரின்ல ஒரு பிரான்சிஸ் எடுக்கிறேன், வெளிநாட்டுல வர்த்தகம் பண்றேன், இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா விரயஸ்தானத்துல செவ்வாயின் போது ரெண்டு விதமா நம்ம பலன் எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா, அதாவது இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்துல மத்த பிளானட்ஸ் எந்தெந்த பாவத்துல இருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஒண்ணு, எனக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வரலாம், அதனால சின்ன மருத்துவ செலவு அப்படின்றது வரலாம். அப்ப ஹெல்த்ல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இன்னொன்னு, நான் சொத்து பத்து வாங்கலாம், அது ரெஜிஸ்டர் பண்ணலாம், வண்டி வாங்கணும் வாங்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணலாம், அது ஒரு செலவு அப்படின்னு வைக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமா வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு. எங்க பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகுவாச்சு, எங்க பூர்வீக சொத்து பத்து எல்லாம் இருக்குன்னா வராதே, பிள்ளைங்க என் கைக்குள்ள இருக்க மாட்டாங்களே அப்படின்லாம் யோசிக்கிறீங்கன்னா யோசிக்காதீங்க. நல்லது மட்டுமே நடக்கும், கெட்டது நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. இது குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. சோ ஆஹ் குருனோட பார்வை இருக்கிறதுனால ராகுனால வரக்கூடிய நற்பலன்கள் மட்டுமே வரும், பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்துல சனி பகவான் ரோக சனியா இருக்கார். ரோக சனியா இருக்கவர் துளாராசி அன்பர்களுக்கு கடன்ல இருந்து விமோச்சனம், நோயில இருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து விமோச்சனம் அப்படின்றத கொடுக்க போறாரு. ஆனா இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, ஏன் கவலைப்படுறீங்க? நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி the game starts again, நான் திரும்பி ஓட ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சனி ஓட ஆரம்பிக்க போறாரு, நிறைய நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் வந்து பாருங்க, அவர் lord of four and five, சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு என்னோட அம்மா குறித்து எனக்கு எங்க அம்மா இப்படி பார்த்தா நல்லா இருக்குமே, அப்படி பார்த்தா நல்லா இருக்குமே, எங்க அம்மா ஆரோக்கியமா இருந்தா நல்லா இருக்குமே, எங்க அம்மாக்கு உடல் உடல் சார்ந்த பல உபாதைகள் இருக்கு, படுத்த படுக்கையா இருக்காங்களே, நல்லா இருந்து எழுந்து நடமாடினா போதுமே, இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் பாவம் குரு பாக்கிய குருவா இருக்காரு. அதாவது ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல அதிர்ஷ்டஸ்தானத்துல குரு, அதிர்ஷ்டஸ்தானத்துல இருக்க குரு பகவான் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஃபார்ச்சூன், குட் லக்கு அப்படின்றத ஏற்படுத்த போறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த சுக்கிரன் தொழில் சுக்கிரனா இருக்கும் போது மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா சப்போர்ட்டிவா தான் இருக்கு எல்லா ஆஸ்பெக்ட்லயும். ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் கொஞ்சம் காஷியஸா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுல மட்டும் காஷியஸா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தொழில் சுக்கிரன் கண்டிப்பா தொழில்ல மேன்மையும் முன்னேற்றம் ஏற்படுத்த போறாரு. கவலையே பட வேண்டியதில்லை. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த ஆஹ் இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.